ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group four தேர்வுக்கான மிக முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று தமிழை கவிதையாக பாடி மகிழ்ந்தவர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று தமிழை கவிதையாக பாடி மகிழ்ந்தவர் யார்? இதுக்கான விடையை கமெண்டில் சொல்லுங்கள். யோசிக்காமல் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டீங்களா? வாங்க இதுக்கான விடையை பார்க்கலாம். சரியான விடை காசி ஆனந்தன். தமிழுக்கும் அமுதென்று பேர் என தொடங்கும் பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? தமிழுக்கும் அமுதென்று பேர் என தொடங்கும் பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? இதற்கான ஆன்சர் சொல்லுங்கள், டக்குன்னு சொல்லுங்கள், ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் சொல்லிட்டீங்களா? நான் சொல்லவா ஆன்சர் உங்களுக்கு? சரியான விடை தமிழ். இன்ப தமிழ் பாடலின் கருத்திற்கு ஏற்றபடி பொருத்துக. இன்ப தமிழ் பாடலின் கருத்திற்கு ஏற்றபடி பொருத்துக. ஆன்சர் சொல்லுங்க, நீங்களே பொருத்தி சொல்லுங்க பார்ப்போம். ஆன்சர் பொருத்தி சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஆப்ஷன் டி மூன்று இரண்டு நான்கு ஒன்று. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவனுக்கு வேல். சரியானதை தேர்ந்தெடு. சரியானதை தேர்ந்தெடு. சரியானதை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க பார்ப்போம். டக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான விடை செம்மை கூட்டல் பயிர், செம்பயிர். ஒன்று. தனித்தமிழையும் மற்றும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். எட்டு தொகுதிகளாக வெளிவந்த இவரின் நூலானது தமிழுணர்வு நிறைந்த பாடல்கள் கொண்டது. மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடும் கவிஞர் யார்? ஒன்று. தனித்தமிழையும் மற்றும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இரண்டு. எட்டு தொகுதிகளாக வெளிவந்த இவரின் நூலானது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடும் கவிஞர் யார்? இதற்கான விடையை சொல்லுங்க பார்ப்போம். விடை சொல்லிட்டீங்களா? சரியான விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பொறுத்துக பொறுத்துக. இதற்கான விடையை பொறுத்து சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லிட்டீங்களா? கமெண்ட் பண்ணிட்டீங்களா? சரியான விடை இரண்டு நான்கு ஒன்று மூன்று. நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்தி தொடங்கும் வாழ்த்து பாடல்களை கொண்ட நூல் இயற்றியவர் யார்? திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்தி தொடங்கும் வாழ்த்து பாடலை கொண்ட நூல் இயற்றியவர் யார்? இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்களா? சரியான விடை இளங்கோவடிகள். தவறான இணையை தேர்ந்தெடு. சொல்லும் பொருளும். தவறான இணையை தேர்ந்தெடு. சொல்லும் பொருளும். தவறான இணையை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை உள்ளப்பூட்டு, உள்ளத்தின் பெருந்தன்மை. சரியானதை தேர்ந்தெடு. சரியானதை தேர்ந்தெடு. சரியானதை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை பாட்டிருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும். வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம் மாலை அணிந்த டேஷ் குளிர்ந்த வெண்குடை போல என்ற பாடலில் விடுபட்ட சொல்லை தேர்ந்தெடு. வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம் மாலை அணிந்த டேஷ் குளிர்ந்த வெண்குடை போல என்ற பாடலில் விடுபட்ட சொல்லை தேர்ந்தெடு. விடுபட்ட சொல்லை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை சோழனின். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி எனும் பாடல் இடம் பெற்றுள்ள நூல் எது? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி எனும் பாடல் இடம் பெற்றுள்ள நூல் எது? இடம்பெற்றுள்ள நூல் எது சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை கனிச்சாறு. பொறுத்துக. பொறுத்துக. பொருத்தி சொல்லுங்க பார்ப்போம் சரியான விடைய. சரியான விடை இரண்டு மூன்று நான்கு ஒன்று. நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல். நாட்டல், நட்பு கொள்ளுதல். விதைக்கும் விதைகள். எட்டு நல்லொழுக்கம். தவறான இணையை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம். தவறான இணையை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம். தவறான இணையை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை காவிரியாறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் பாண்டிய மன்னன். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் என்று இறைவனை வாழ்த்தி பாடியவர் யார்? கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் என்று இறைவனை வாழ்த்தி பாடியவர் யார்? யார் வாழ்த்தி பாடினதுன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ராமலிங்க அடிகளார். கீழ்காணும் கூற்றை காண்க. ஒன்று. புறநானூரில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதன் கடவுள் காளி. இரண்டு. சங்கப்பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல. மூன்று. தமிழரின் வீரம், புகழ், கொடை, வெற்றிகள் பற்றிய பல்வேறு செய்திகளை கூறும் நூல் புறநானூறு. கீழ்காணும் கூற்றுகளை காண்க. ஒன்று. புறநானூரில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதன் கடவுள் காளி. இரண்டு. சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல. மூன்று. தமிழரின் வீரம், புகழ், கொடை, வெற்றிகள் பற்றி பல்வேறு செய்திகளை கூறும் நூல் புறநானூறு. சரியான விடையை சொல்லுங்க பார்ப்போம். சரியான விடை சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஒன்று மற்றும் தவறு. கீழ்கண்டவற்றுள் குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? கீழ்கண்டவற்றுள் குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான விடை நாலடியார். நாடாகு ஒன்றே காடாகு ஒன்றே இவ்வரிகள் இயற்றியவர் யார்? நாடாகு ஒன்றே காடாகு ஒன்றே இவ்வரிகளை இயற்றியவர் யார்? இவ்வரிகளை இயற்றியது யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஔவையார். பொருத்துக பொருத்துக பொருத்தி சொல்லுங்க பார்ப்போம். சரியான விடை நாலு மூணு ஒன்று இரண்டு. முத்துச்சுடர் போல நிற ஒளி, தூய நிறத்தில், மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட, தென்றல், காணி. நில அளவை குறிக்கும் சொல். சரியான இணையை தேர்ந்தெடு. வள்ளலார். சரியான இணையை தேர்ந்தெடு. வள்ளலார். சரியான இணையை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை உரைநடை நூல். மனுமுறை கண்ட வாசகம். தவறானதை தேர்ந்தெடு. தவறானதை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். ஆசிய ஜோதி எனும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? ஆசிய ஜோதி எனும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்க. கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். என்ன பெயர் சொல்லுங்க. சரியான விடை ஞாயிறு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. ஒன்று. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார் என்பது மிகையாகாது. இரண்டு. இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். மூன்று. எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். நான்கு. காணி நிலம் என்ற பாடலானது பாரதிதாசன் கவிதைகள் எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. ஒன்று. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார் என்பது மிகையாகாது. இரண்டு. இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். மூன்று. எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். நான்கு. காணி நிலம் என்ற பாடலானது பாரதிதாசனின் கவிதைகள் எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. சரியான கூற்றை சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று சரி. ஒன்று. நாலடியாரை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இரண்டு. பதினெண் கீழ்கணக்குகளில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். ஒன்று. நாலடியாரை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இரண்டு. பதினேழு கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். இதற்கான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை இரண்டும் சரி. நாமநீர் வேலி உலகிற்கு அவன் ஆழிபோல் மேல் நின்று தன் சுரந்தலான் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நாமநீர் வேலி உலகிற்கு அவன் ஆழிபோல் மேல் நின்று தான் சுரந்தலான் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சொல்லுங்க பார்ப்போம் என்ன நூல்னு. சரியான விடை சிலப்பதிகாரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் Namathu Arivu சேனலில் வரப்போகுது. அது உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னா Namathu Arivu சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.